கடவுள் வரமாக தந்த தலைவர் என்றும் கங்கையின் மகன் என்றும் தம்மை கூறி வந்த பிரதமர் மோடி பயாலாஜிக்கலாக தாம் பிறந்திருக்க வாய்ப்பில்லை என்று கூறியுள்ளது புதிய சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
மக்களவைத் தேர்தல் பரப்புரைகளில் பிரதமர் மோடி ஆற்றி வரும் பேச்சுக்களும் கருத்துக்களும் சர்ச்சையாகவும் பேசுபொருளாகவும் மாறியுள்ளன. மதவெறுப்பு மற்றும் மாநிலங்களுக்கு இடையே பிரிவினையை உண்டாக்கும் விதமாக பிரதமர் மோடி பேசி வருவதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கண்டனம் தெரிவித்து வருகின்றன. இதற்கிடையே ஒடிசா மாநில பாஜக தலைவர் சம்பித் பத்ரா பூரி ஜெகநாதர் கடவுளே எங்கள் மோடியின் பக்தர்தான் என கூறினார்.
ମୋଦିଙ୍କୁ ଦେଖିବା ପାଇଁ ଲକ୍ଷାଧିକ ଲୋକ ଆସିଛନ୍ତି। ମୋଦିଙ୍କର ଭକ୍ତ ଜଗନ୍ନାଥ, ଆଉ ଆମେ ସବୁ ହେଉଛୁ ମୋଦିଙ୍କ ପରିବାରଜନ।
பத்ராவின் பேச்சுக்கு கண்டனங்கள் எழ தான் வாய் தவறி கூறிவிட்டதாகவும் அதற்காக வருந்துவதாகவும் கூறினார். 3 நாட்கள் விரதம் இருக்கப் போவதாக அறிவித்தார். இந்நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் நியூஸ் 18 நிறுவனத்திற்கு பிரதமர் மோடி பிரத்யேக பேட்டி அளித்தார். அப்போது தொடர்ந்து சோர்வடையாமல் பணியாற்றுவது குறித்து தொகுப்பாளர் கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு பதிலளித்த பிரதமர் மோடி தான் மனித பிறவி அல்ல என்றும் தன்னை இந்த உலகிற்கு அனுப்பியது பரமாத்மாதான் என்றும் கூறியுள்ளார். ஏதோ ஒரு விஷயத்தை நடத்தியே ஆக வேண்டும் என்பதற்காக ஒரு கருவியாக கடவுள் தன்னை இந்த பூமிக்கு அனுப்பியுள்ளதாகவும் மோடி கூறியிருந்தார்.
ईश्वर ने मुझसे कुछ काम लेना है, इसलिए मुझे विधा भी दी है, इसलिए मुझे सामर्थ्य भी दिया है, इसलिए मुझे नेक दिली भी दी है।
தாம் பெற்றிருக்கும் இந்த ஆற்றல் சாதாரண மனிதரால் பெற்றது கிடையாது என்றும் அது கடவுளால் மட்டுமே கொடுக்க முடியும் என்றும் தன்னை பற்றி பெருமிதம் தெரிவித்தார். வேட்புமனு தாக்கல் செய்யும் முன்பாக வாரணாசி கங்கை நதியில் நீராடி பூஜை செய்த பிரதமர் மோடி தான் கங்கை நதியை தாயாக பார்ப்பதாகவும் தன் தாயின் இழப்பிற்கு பிறகு கங்கை தன்னை மகனாக ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் உணர்ச்சி மிகுந்து பேசியிருந்தார். இதேபோல் கடந்த மாதம் செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டியளித்த மோடி மக்களுடன் தொடர்பு கொள்வதில் தாம் வல்லவன் என்பது முதலில் தெரியாது என்றும் காலப்போக்கில் மக்களின் கடிதங்கள் மூலமே அதை அறிந்து கொண்டதாகவும் கூறினார். அந்த திறமையை நன்றாக பயன்படுத்துவோம் என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டதாக குறிப்பிட்டிருந்தார்.